எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, எத்தனைதான் நாம் கர்த்தரை முழு இருதயத்தோடு தேடினாலும் அவருடைய வழிகளில் நடந்தாலும் சில நேரத்தில் நமது ஆவி ஆத்துமாவிலே ஒரு வெறுமையை உணருவோம். ஒரு விதமான கலக்கம் நம்மை திகைக்கப்படும். அப்படிப்பட்ட நேரங்களில் நாம் என்ன செய்ய வேண்டும் என்றால் கர்த்தரை நோக்கி பார்த்தா போதும். பாருங்க, சங்கீதம் நாற்பத்தி ரெண்டாம் சங்கீதத்துல ஆறாவது வசனம் சொல்லுகிறது, என் தேவனே, என் ஆத்துமா எனக்குள் கலங்குகிறது, ஆகையால் யோர்தான் தேசத்திலும் எர்மோன் மலைகளிலும் சிறுமலைகளிலும் இருந்து உம்மை நினைக்கிறேன். சங்கீதக்காரன் சொல்லுகிற அவர் கடந்து வந்த அனுபவத்தை பாருங்கள். ஏதோ ஒரு காலகட்டத்தில் சங்கீதக்காரனுடைய ஆத்துமா கலங்குகிறது. கலங்குகிறது என்றால் ஒரு விதமான பயம், ஒரு விதமான நம்பிக்கையற்ற சூழ்நிலை அவர் உள்ளத்துல வருகிறது. அப்படி நம்பிக்கையற்ற சூழ்நிலை அவர் உள்ளத்துல வரும் பொழுது அவர் சொல்றாரு, யோர்தான் தேசத்திலும் எர்மோன் மலையிலும் சிறு மலைகளிலிருந்து நான் கர்த்தாவே உம்மை நினைக்கிறேன் அப்படின்னு சொல்றேன். உண்மையாவே சொல்றேன் தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தரை தேடுகிற நமது வாழ்க்கையில சில நேரத்துல என்னன்னு விளங்கி கொள்ள முடியாதபடி நம்முடைய ஆத்துமாவில ஒரு கலக்கம் வரும். கடந்த வாரம் வால்பாறைக்கு ஊழியத்துக்கு போயிருந்தேன். என் சரீரத்துல கொஞ்சம் பலவீனம், பயங்கர சளி தொல்லை, டேப்லெட்லாம் எடுத்தேன். ஆனாலும் பாருங்க, ஃபிசிக்கலாக கொஞ்சம் அன்ஃபிட். மூன்று நாள் ஊழியத்தை கர்த்தருடைய கிருபையில முடிச்சுட்டேன். ஊழியத்தை முடிச்சுட்டு நான் கிளம்பி வரணும் அப்படின்னு நினைச்சா சரீரம் பயங்கர பலவீனம். அன்னைக்கு ஃபுல்லாக படுத்துட்டேன், சாப்பிடவே இல்லை. சாயங்கால நேரத்தில் பார்த்தீங்கன்னா கை காலெல்லாம் நடுங்குது, இருதயத்துக்குள்ள ஒரு கலக்கம், ஆவியில ஒரு வெறுமை, நாக்கெல்லாம் வறண்டு ஏதோ சம்பவிக்கிற போகிறது அப்படின்னு ஒரு இனம் புரியாத பயத்துக்குள்ள தள்ளப்பட்டேன். அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா சும்மா மேனுவலாக கொஞ்சம் குளுக்கோஸ் அள்ளி வாயில போட்ட உடனே கொஞ்சம் ஸ்ட்ரென்த்து கிடைச்ச மாதிரி இருந்தது. ஆனால் அப்படியே என் இருதயத்தில் கர்த்தரை நோக்கி பார்த்தேன். என் இருதயத்தில் கர்த்தரை நினச்சி, என் பலவீன காலங்களில் எனக்கு பலனே நீர்தான் ஆண்டவரே. பாருங்க, அப்படி என் இருதயத்துல கர்த்தரை நினைத்து அவரை நோக்கி பார்த்த பொழுது கொஞ்சம் பலன் தந்தார். அந்த பலன்ல நான் வால்பாறையை விட்டு இறங்கி பொள்ளாச்சி வந்து பொள்ளாச்சியிலேருந்து ஊருக்கு வந்தேன். அந்த உடுமலையை தாண்டி பழனி பக்கம் வரும்போதே சரீரத்தில் ஒரு நல்ல பலனை, ஆரோக்கியத்தை கர்த்தர் கட்டளையிட்டார். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளை எதற்கா சொல்றேன், உங்க வாழ்க்கையில கூட சில நேரம் ஏனென்று விளங்கி கொள்ள முடியாதபடி உங்கள் ஆத்துமா கலங்கலாம்.
கைவிடப்பட்டது போல நினைக்கலாம். ஒரு இனம் புரியாத பயம் வந்து உங்களை ஆட்கொள்ளலாம். உங்களை சுற்றிலும் ஏதோ ஒரு இருள் இருக்கிறது போல தோன்றலாம். அந்த நேரத்துல கர்த்தரை மட்டும் நினைங்க. உண்மையா சொல்றேன், உங்கள் ஆத்துமா கலக்கத்திலிருந்து, ஆவியின் பலவீனத்திலிருந்து அவர் உங்களுக்கு விடுதலை தந்து ஆசீர்வதிப்பார். சங்கீதக்காரன் அதை தான் சொல்கிறார், என் ஆத்துமா கலங்கும் பொழுது கர்த்தாவே நான் உம்மை நினைத்தேன் என்று சொல்லுகிறார். நம்ம ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, இந்த பரிசுத்தமான காலை பொழுதிலும் உங்க சமூகத்துல வருகிறோம். உடைய பிள்ளைகளுக்கு நல்ல ஒரு சத்தியத்தை அறிவிக்க கிருபை தந்தீரே ஆண்டவரே. உமது பிள்ளைகளின் இருதயம் கலங்கும் பொழுதெல்லாம் உம்மை நோக்கி பார்க்கிற, உம்மை நினைக்கிற ஒரு மேலான அனுபவத்தை கொடுத்து நீர் அவர்களை ஆசீர்வதிப்பீராக. ராஜபாண்டி, என் கர்த்தர் உன்னை நேசிக்கிறார் மகனே. உன்னை பெயர் சொல்லி அழைக்கிறார். நீ ஏன் கலங்கி கொண்டிருக்கிறாய்? நீ ஏன் திகைத்து கொண்டிருக்கிறாய்? உன்னை விசாரிக்கிறவராய், நன்மை செய்கிறவராய் தேவன் சுற்றி திரிகிறார். அன்பு சகோதரனே மனோவா, என் கர்த்தருடைய கிருபை உன்னை தாங்குகிறது என்று அவர் சொல்லுகிறார். இதோ நான் உன்னை பலப்படுத்துவேன் என்று சொல்லுகிறார். உனக்கு சகாயம் பண்ணுவேன் என்று சொல்லுகிறார். பரலோகத்தின் தேவனே, எமது பிள்ளைகளை நீர் கண்ணோக்கி பார்த்து இந்த பிள்ளைகளின் ஆத்தும கலங்காதபடி, அவர்களுக்குள் திகைக்காதபடி கண்மணி போல காத்துக்கொள். இந்த நாட்களில் யாரெல்லாம் ஆவியில ஆத்துமாவில கலங்கி போய் உம்மை நோக்கி பார்க்கிறார்களோ ஒவ்வொருவரையும் நீர் பலப்படுத்தி சகாயம் பண்ணும். இயேசு கிறிஸ்துவின் அற்புத நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். பிரியமானவர்களே, உங்கள் ஆத்துமா கலங்கும் பொழுது கர்த்தரை நோக்கி பாருங்க. அவர் உங்களை பலப்படுத்துவார், ஆசீர்வதிப்பார். God bless you.